பெண்களால மட்டும்தான் ஆண்களை எஜுகேட் பண்ண முடியும். அவங்க எப்படி நம்மள பாத்துக்கிறாங்களோ நம்ம அவங்கள பார்த்துட்டு தான் ஆகணும்.
என் தங்கச்சிங்களுக்கு எல்லாமே நான் தான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்பதான் அந்த அப்பாங்கிற வார்த்தைக்கு இன்னும் அழகாச்சு எனக்கு என் வாழ்க்கையில.
நான் இன்ன வரைக்கும் பார்த்து வியக்கிற ஒரு மிகப்பெரிய மனிதர் அப்பா மட்டும்தான்.
அம்மா இது பண்ணுங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து என்னோட லைஃப்ல கொண்டு வந்து என்னோட சன்.
ஒவ்வொரு ஆணுக்கும் இங்க பல பாரங்கள் இருக்கும், அதை வெளியே சொல்ல முடியாது.
எங்கிட்டாவது மைக்கு கிடைச்சா சின்ன பிள்ளையிலே நான் வந்து அதை பேச ஆரம்பிச்சு ட்ரை பண்ணுவேன். இப்போ வீட்டுல ஆரம்பிக்கும் போது எப்படி அதை ஒத்துப்பாங்க வெளியில அப்படிங்கும் போது முதல் முதல்ல அதுக்கு ஓகேன்னு சொன்னது அப்பா தான்.
ஐயோ, எங்க அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிடணும், அம்மாக்கு அப்பதான் நிம்மதியா இருக்க முடியும். அப்பாங்கிற கேரக்டர் எனக்கு பிடிக்கும். ட்ரிங்க்ஸ் சாப்பிடலன்னா வேற ஒரு அழகான ஒரு ஆண்மகனா இருந்தாரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா ரொம்ப ஒரு வர்ஸ்டான ஒரு அரக்கனா தெரிஞ்சது அந்த வயசுல.
நான் பார்த்த அப்பா வந்து the most wonderful father. ஒரு பொண்டாட்டியை வச்சு மெயின்டைன் பண்றதே வந்து எவ்வளவு கஷ்டம்ன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு குடும்பமா ஒரு வீட்டுக்குள்ள வாழ்றதுங்கிறது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
அவர் கருப்பா இருப்பாரு, நான் சிவப்பா இருக்கேன், காம்ப்ளெக்ஸ் இஷ்யூஸ் வரும். ஆனா அப்பா என்ன ஒரு விஷயம் சொன்னார்னா, அழகு பார்க்க கூடாது, அவனோட குணம் மட்டும் பாரு, அவன் நல்லா பார்த்துப்பான். ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா தான் எல்லாமே நடந்தது என்னோட லைஃப்ல. அப்ப எனக்கு அப்பா மேல ஆப்வியஸ்லி ரொம்ப கோவம் வந்தது.
நீ எதிர்த்து கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாஃப்டாவும் ஆண்கள் அதிகமா இருக்காங்க.
14 வருஷத்துல என் வீட்டுக்காரர் பேசுனதே 9 வார்த்தையா தான் இருக்கும்.
ரொம்ப குவைட்டாவே, ஏன் குவைட்டா இருக்கீங்க, ஏன் பேசல, என்ன பிரச்சனை, அதுக்கு டார்ச்சர் பண்ணிடுவேன்.
வீட்டுல ஏதாவது கோவமா கூட கத்துவாங்க ஆண்கள்லாம், கேள்விப்பட்டிருக்கேன். நானும் இந்த கேரக்டருக்கு கோவம் வரும்னு என்னென்னமோ பண்ணி பார்த்திருக்கேன். எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். நீ எப்படா பதில் சொல்லுவ?
உங்களுடைய பார்வையில மேன்லினஸ்னா இதுதான் மேன்லினஸ்.
பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கிற ஆணா இருந்தா அந்த மேன்லினஸ் ஒரு முழுமையான ஒரு மேன்லியா, ஒரு மேனாவே தெரியும்.
ஏன் நீ தண்ணியே அடிச்சது இல்ல, ஏன் நீ சிகரெட்டே குடிச்சது இல்லைன்னா அவங்க ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க, எங்க அப்பா குடிச்சிட்டு எங்க அம்மாவை அடிச்சதை பாத்திருக்கேன், அதனால நான் குடிக்கவே கூடாது. ரெண்டுமே ஆண் தான், இதை பண்ணதும் அவன் தான், இதை பண்ண கூடாதுன்னு நினைக்கிறதும் அவன் தான்.
பெண்களால மட்டும்தான் ஆண்களை எஜுகேட் பண்ண முடியும். அவங்க நிறைய யோசிப்பாங்க, சொசைட்டி சொல்லுமே, இவங்க சொல்லுவாங்களே அவங்க. பட் ஒரு பெண் சொல்லும் போது அவங்க வந்து they should educate men.
யாருக்கிட்ட உரிமை இருக்கோ, எங்க உட்கார்ந்து அழுதா அந்த அழுகைக்கு தீர்வு கிடைக்குமோ அங்க மட்டும்தான் அவன் அழுவான். அவனுடைய ஒரு சொட்டு கண்ணீர் எந்த பெண்ணுக்காக எந்த நட்புக்காக வருதோ அவங்க அவ்வளவு பெரிய உயரத்துல இருக்காங்கன்னு அர்த்தம்.
உண்மையிலே காலையில எழுந்துக்கும் போதும் சரி, ராத்திரி தூங்கும் போதும் சரி, ஒரு நபர், அந்த ஒரு பர்டிகுலர் ஆண் நம்மளை நினைவுபடுத்திட்டே இருப்பாங்க.
என்னோட சன்.
அம்மா சீக்கிரம் இறந்துருவேன் போல எனக்கு ஃபீல் ஆகுது. அப்ப அவன் சிரிச்சான். கேட்டேன், ஏண்டா நான் பேசுறது உனக்கு கிண்டலா இருக்கா அப்படின்னு கேட்டேன். திரும்பவும் சிரிச்சுட்டு, நீ போக மாட்டேன், நான் தான் போவேன் அப்படின்னா. அந்த சொன்ன வார்த்தை இன்னைக்கும் என் காதுல.
ஒரு காலகட்டத்துல வந்து எனக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு வந்து என் பையன் இல்லாம, ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம எவ்வளோ விஷயங்கள் நான் தனியா போராடினது, அது எல்லாமே நடந்தது. ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் இப்போ திடீர்னு என்னோட சன்னோ எங்க அப்பாவோ வந்து இங்க நின்னு ஒரு விஷயம் கேக்குறாங்கன்னா, it is not so easy for me to just forget everything and say, ஓ வந்துட்டாங்க, இத்தனை நாள் நீ எங்க போன, ஏன் போன?
ஒரு முகுந்த் வந்ததுக்கு அப்புறம், மெய்யழகன் மாதிரி ஒரு கேரக்டர் வந்ததுக்கு அப்புறம் கொண்டாடுறது தான் ஆண்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பூவை வந்து பாதுகாக்கிற முட்கள் மாதிரி எங்களை பாதுகாக்க நீங்க ஆண்களா எங்க கூட இருக்கணும்.
ஆண்கள் தினம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு விழிப்புணர்வு தினமா தான் நான் பாக்குறேன். ஒரு சேஞ்சுக்கு இந்த முறை நியூ இயர், பொங்கல், பர்த்டே எல்லாம் விட்டுட்டு இந்த ஆண்கள் தினத்திலிருந்து அட்லீஸ்ட் என் உடம்ப நான் பார்த்துப்பேன்னு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன்.
IBC Mangai Men's Day Round Table. Title sponsor Sri Varma Health Harmony Happiness. Powered by Naturals, India's number one hair and beauty salon. Movie partner M. Sasikumarin Freedom, August 14.